ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குக்கரில் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ரெண்டும் ஈக்குவலாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு அரைத்த விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் இதில் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிக்கனோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. சிக்கன் நல்லா பாதி அளவுக்கு வேகணும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் மிளகு சீரகம் ரெண்டும் சேர்த்து அரைச்ச பவுடர் சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன் வேகிறதுக்கும் குழம்புக்கும் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துட்டு குக்கர் மூடி ஒரு மூணு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மூணு விசில் வரைக்கும் வச்சாதான் சிக்கன் நல்லா வேகும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லாவே வெந்துருச்சு. இதே மாதிரி சிக்கன் குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.